சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸ் நாட்டில் இடம்பெற்ற இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிப்பு சம்பந்தமான விஷயம், அது மட்டுமில்லாமல் அரச உதவித்தொகைகள் வந்து நிறுத்தப்படுகின்றன, இது சம்பந்தமாக, அது மட்டுமில்லாமல் நவிக்கோவினுடைய கட்டணம் கூடுகிறது, இப்படி இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில், பிரான்ஸ் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டிய நிலையில் புதிய அரசாங்கம் தள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். புதிய அரசாங்கத்தினுடைய பிரதமராக மீண்டும் செபஸ்டியன் அவர்கள் கொண்டு வரப்பட்டார். அதுக்கப்புறமாக அவசர அவசரமாக கூட்டமைப்பு அல்லது கூட்டாட்சி ஏற்படுத்தி கொண்டு உடனடியாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்ரோன் அரசு வந்து வரவு செலவு திட்டத்தை இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பது அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருந்தது. இந்த நேரத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசை தோற்கடிப்பது அப்படின்ற ஒரு விஷயம் இடம்பெறுவதற்கு தயாராக இருக்கின்ற நேரத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு அதுக்கு விடப்படுகின்ற பொழுது போதிய அளவு வாக்குகள் இல்லாததால் வந்து அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பை வந்து சபாநாயகர் அவர்கள் தள்ளுபடி செஞ்சிருந்தார் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த பிரேரணைக்கு ஆதரவாக இருநூற்றி எழுபத்தி ஓரு வாக்குகளும், அதே மாதிரி ஆர்என் கட்சி கொண்டு வந்த பிரேரணைக்கு ஆதரவாக நூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளும் வந்து பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வாக்கின் அடிப்படையில் அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்திற்கு சார்பாகத்தான் இந்த வாக்குகள் வந்திருந்தால் போதிய அளவு வாக்குகள் இல்லை. நானூ நானூற்றி சொச்ச வாக்குகள் வந்து கிடைத்தால்தான் அந்த இதை அரசாங்கம் வந்து நிறைவேற்றப்படும் அல்லது அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. இந்த நிலையில் வாக்கெடுப்பு காணாத பட்சத்தில் வந்து இந்த நிராகரிப்பு வந்தது. அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தன்னுடைய இந்த வரவு செலவு திட்டத்தை எல்லாமே வந்து மு முன்வைத்திருக்கின்ற விஷயத்தை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் புதிய பிரச்சனை இந்த வந்து வர வந்திருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியத்தினுடைய கொடுப்பனவுகள் பிரச்சனை சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கிறது. இதுக்கப்புறமாக இந்த செபஸ்டியன் மீண்டும் இந்த இதுக்கு ஆதரவு, அதாவது இந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவை கோருவதன் முகம் கோருகின்ற முகமாக ஓய்வூதிய திட்டத்தினுடைய வயதெல்லையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ரெண்டாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த மக்ரோன் அவர்களுடைய ஆட்சி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடிகிறது. அந்த காலம் வரைக்கும் வயதெல்லை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ரெண்டு அப்படின்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து இது சம்பந்தமான விஷயங்களில் வந்து மாற்றங்கள் வருகின்ற பட்சத்தில் எதிர்க்கட்சிகள் நிச்சயமாக பிரச்சனையை கொடுப்பார்கள் அப்படின்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த வரவு செலவு திட்டம் இன்று நாடாளுமன்றத்தில் முன் வைக்கப்பட்ட பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வருகின்ற ஐம்பது நாட்களுக்குள்ள இது சம்பந்தமான முடிவுக்கு வந்து ஆதரவாக வந்தால் தான் இந்த வரவு செலவு திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்படும். அதன் படி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எதிர்கட்சிகள் வந்து இந்த வரவு செலவு திட்டத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்க போவதற்கான எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால மீண்டும் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு கொண்டு வந்து அரசு வந்து அரசை வந்து கவுப்பதே வந்து எதிர்கட்சிகளினுடைய திட்டங்களாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இப்போ செபஸ்டியன் அவர்கள் வந்து இந்த வரவு செலவு திட்டத்தை வரவு செலவு திட்ட மசோதாவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறாரு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓய்வூதிய திட்டத்தில் மாற்றங்கள் கொண்டு வருகின்ற பட்சத்தில் இதுக்கான வாய்ப்புகள் அல்லது இதை அங்கீகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தாலும், ஆனால் இதுக்கு வந்து இந்த ஐம்பது நாட்களுக்குள் இது சரியான முறையில் வந்து நடைமுறைப்படுத்தப்படாத பட்சத்தில் வந்து இதில் அரசாங்கம் வந்து மண் கவ்வும் அப்படின்ற விஷயம்தான் இங்கே பெரிய ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இப்போ வந்து யாரிடம் இந்த ஆட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரதமர் செபஸ்டியன் கையில் தான் இருக்கிறது. அவர் தான் இந்த ஆட்ட நாயகனாக இருக்கிறார். இதனை காப்பாற்றி தன்னுடைய பதவியை காப்பாற்றி கொள்வதாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து அடுத்த கட்டம் இந்த அரசாங்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையும் கொண்டு போவதாக இருந்தாலும் சரி, எல்லாமே இப்பொழுது வந்து ஆட்ட நாயகனாக இருப்பவர் வந்து செபஸ்டியன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் இந்த வரவு செலவு திட்ட மசோதா வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா இல்லையா, இதுக்கு பின்னாடி என்ன நடக்கிறது, அல்லது வந்து இந்த வரவு செலவு திட்டத்துக்கு பிரச்சனைகளில் அடுத்தடுத்த கட்டங்களாக என்ன நடக்க போகிறது அப்படின்றது எல்லாமே நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். என்று சொன்னால் பிரான்சினுடைய அரசாங்கம், அதாவது வந்து இப்போ இருக்கிற மக்ரோன் அவர்களுடைய அரசாங்கம் இப்போ ஒரு கேள்விக்குறியான அரசாங்கமாக தொடர்ச்சியாக பொருளாதார பிரச்சனை, எங்களுடைய தாயகம் எங்களுடைய இலங்கையில் எப்படி என்னென்ன பிரச்சனைகளோடு இலங்கை ஆடி ஆட்டம் காணுகிறதோ அதே மாதிரி தான் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் பிரான்சினுடைய பொருளாதாரம் வந்து ஒரு தொங்கு நிலையில் நிற்கிறத வந்து காணக்கூடியது. உண்மையில பிரான்சினுடைய பொருளாதார பிரச்சனை அவ்வளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதை வந்து காணக்கூடியது. அந்த வகையில் NAVIGO கட்டணங்கள் வந்து இப்போ விலை கூடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நகி நவிகோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுவரை காலமும் நவிகோவினுடைய கட்டணம் வந்து இருந்ததை விட தொண்ணூறு யூரோ வந்து மாத கட்டணமாக வருவ அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாடசாலை மாணவர்களுக்கான ந வருஷ வருட வருடாந்த NAVIGO கட்டணம், அதாவது வந்து நார்மல் NAVIGO கட்டணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து தொண்ணூறுரூவா எண்பது சதம் அப்படின்னு சொல்லியும், இது வந்து என்ன சொன்னால் பணவீக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த NAVIGO கட்டணம் வந்து மாற்றம் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கான வருட NAVIGO கட்டணம் வந்து நானூற்றி ஒரு ரூபாவாக அதிகரிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதுக்கும் எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறார்கள். இந்த NAVIGO கட்டணம் வந்து இப்படி கூட்டுகின்ற பொழுது அது வந்து எங்களால் வந்து அந்த பிள்ளைகளோ அல்லது அடுத்த சந்ததி வந்து அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி போக்குவரத்து கட்டணத்தில் வந்து NAVIGO கட்டணம் கூட்டுவதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி சொல்லியிருக்கிறது. அதே மாதிரி அந்த ஏபிஎல், அதாவது வந்து இந்த பாடசாலை மாணவர்கள் ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து இருக்கின்ற பட்சத்தில் வந்து ஏபிஎல் கொடுப்பனவு வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த கொடுப்பனவை அடுத்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து நிப்பாட்ட போவதாக அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. அதனை நிப்பாட்டுவதனால எத்தனையோ மில்லியன், கிட்டத்தட்ட ஆறோ ஏழு மில்லியன் ரூபா காசு வந்து அரசாங்கத்துக்கு வருமானமாக இருப்பதாகவும் சொல்லப்படும். அதன் விளைவாக வந்து இந்த கொடுப்பனவை நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏபிஎல் கொடுப்பனவு வந்து இடைநிறுத்துவது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கிறது, வெளிநாட்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து பிரான்ஸை பொறுத்தவரை அளவுக்கு அதிகமாக இருப்பதால் அவர்களுக்கான செலவுகளும் வந்து கூடவாக இருக்கிறது. இதனால தான் பிரான்ஸ் நாட்டில் வந்து வேலைவாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனையும் வந்து இங்கே சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு விஷயம் வந்து வெளிநாட்டவர்கள் இல்லாத பட்சத்தில் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் பரிசை, அதாவது வந்து பிரான்ஸை அல்லது பரி பிரான்சினுடைய தலைநகரமாக இருக்கிற பரிசை அல்லது பரிசை அண்டிய பகுதிகள் வந்து அளவுக்கு அதிகமாக வேலை செய்பவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டவர்களால் அளவுக்கு அதிகமாக இங்கே வேலை செய்பவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒன்பது எட்டா எட்டுலேருந்து ஒன்பது மில்லியன் வெளிநாட்டவர்கள் இருப்பதாகவும் இங்கே வந்து ஒரு விஷயம் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. இப்போ வெளிநாட்டவர்களுடைய அளவு வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பதனால தான் நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனை இவ்வளவுக்கு கீழ் நோக்கி போவதாகவும் ஒரு விஷயம் வந்து இங்கே பேசப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இப்போ வந்து இந்த புதிய வரவு செலவு திட்டங்களில் வந்து கொண்டு வரப்படுகின்ற இந்த மசோதாவில் இப்போ எப்படி எவ்வளவு லாபத்தை எடுத்தால் நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிமித்தலாம் அப்படின்றதான் இப்போ பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அந்த வகையில் வெளிநாட்டவர்களை வந்து அவரவர்களுடைய நாட்டுக்கு அனுப்பிவிட்டால் அவர்களுக்காக கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுகளை எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டால் அந்த வருமானம் எல்லாமே நாட்டுக்கு வந்து வருமானமாக, அளவுக்கு அதிகமான வருமானமாக ஏற்றுக்கொள்ளப்படும். நாட்டினுடைய பொருளாதாரம் மேல் நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எல்லாமே வந்து இந்த பொருளாதார அறிஞர்களால் சொல்லப்பட்டதன் அடிப்படையில் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து இங்கே பேசப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த இப்போ இருக்கின்ற அரசாங்கத்தை விட அடுத்த அரசாங்கம் வருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக வெளிநாட்டவர்களை எப்படியாவது நாட்டுக்கு அனுப்பிவிட வேண்டும் என்பதில் வந்து யாராவது இப்போ இருக்கின்ற எதிர்கட்சி ஆட்சிக்கு வருகின்ற பட்சத்தில் வந்து அவர்களை பொறுத்தவரையில் வெளிநாட்டவர்களை வந்து நாட்டிலிருந்து வெளியில் அனுப்ப வேண்டும் என்பதில் உறுதுணையாக குறியாக இருக்கிறார்கள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. பார்க்கலாம். என்று சொன்னால் இப்போ வரவு செலவு திட்டம் வந்து கொண்டு வருகின்ற பொழுது இது வந்து இந்த ஆளுங்கட்சி வச்சிருக்கின்ற அத்தனை கோரிக்கைகளையும் வந்து எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து ஆமோதிக்கணும், அதுக்கான ஆதரவை கொடுக்கணும். ஆதரவுகள் கொடுக்காத பட்சத்தில் வந்து அரசாங்கம் கலைந்தன்னு சொன்னால் வெகு விரைவில் அடுத்த ஆட்சி வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம், அதாவது எதிர்க்கட்சி அரசாங்கத்தின் மேலே வைக்கின்ற பெரிய ஒரு பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக வைக்கின்ற பிரச்சனை இந்த ஓய்வூதிய திட்ட பிரச்சனை. இது வந்து வயதெல்லை அறுபத்தைந்து ஆக்கியது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால், இந்த மூன்று வருடங்கள் வேலை செய்தால் முழுமையான ஓய்வூதியம், அதாவது நீங்கள் எவ்வளோ சம்பளம் எடுக்கிறீங்களோ அதே அளவு ஓய்வூதியம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த ஓய்வூதிய திட்டம் மாற்றத்தை கொண்டு வந்திருந்தாங்க ஜனாதிபதி மக்ரோன் அவர்கள். ஆனால் அதை வந்து பெரிய ஒரு பிரச்சனையில் வந்து நிற்கிறத தான் உண்மையில் இப்போ இந்த ஒவ்வொரு ஆர்ப்பாட்டங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த பொருளாதார பிரச்சனைகள் வருவதாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்த வேலைநிறுத்த போராட்டமாக இருந்தாலும் சரி, இதுக்கு எல்லாமே அடிப்படை காரணம் இந்த பென்ஷன் சிஸ்டம் தான் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. பார்க்கலாம், வரவு செலவு திட்டத்தில் வந்து முன்மொழிவுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இனி வந்து அதுக்கான ஆதரவுகள் எப்படிலாம் இருக்கிறது அப்படின்றத வந்து பொறுமையாக தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஏபிஎல் கொடுப்பனவுகள் வந்து நிறுத்தப்படுகின்றன. அதே மாதிரி NAVIGO கட்டணங்கள் வந்து கூட்டப்படுகின்றன. இந்த விஷயங்களையும் வந்து அவதானமாக இருங்கள். அடுத்த ஜனவரி மாதம்தான் NAVIGO கட்டணங்கள் கூட்டப்படுகிறது. ஆனால் இந்த பாடசாலை மாணவர்களுக்கான ஏபிஎல் கொடுப்பனவுகளை வந்து நிறுத்தப்படுகிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால், இந்த இயலாதவர்களுக்காக கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுக்கு வந்து இதுவரை காலமும் வருமான வரி எடுக்கப்படவில்லை. இனி வருகின்ற காலங்களில் அதற்கான வருமான வரியும் எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதையும் வந்து இனி ஒரு அரசாங்கத்தினுடைய வருமானமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது வந்து இயலாதவர்களுக்காக கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுக்கான வருமான வரியும் இனி வருகின்ற காலங்களில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நான் தேடி தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றி மேலதிக விஷயங்கள் தெரிஞ்சவர்கள் கொமெண்ட உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த விஷயங்களை நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணாட்டியும் பரவாயில்ல, நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. யாருக்காவது ஏதோ ஒரு வகையில் அது பிரயோசனமாக அமையும். நன்றி.